ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. ஆம் செல்லமே, யாரிடமும் சொல்லாமல் நீ தனியாக மட்டும் கேள். உன் இரண்டு விருப்பங்களும் நிச்சயமாக நிறைவேறும். என் செல்லப்பிள்ளையே, நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சி அடையப் போகிறாய். இது சாயப்பா உனக்காக சொல்லும் ரகசிய வார்த்தை. யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, அவர்களை பற்றி இனிமேல் நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களை எல்லாம் உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ யாருக்கும் மனதார கெடுதல் செய்யவில்லை என்று உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். வருத்தப்படாதே. நீ நல்ல பெயருடன் வளமுடன் வாழப்போகிறாய் என் செல்லமே. கடைசி நிமிடம் கூட சில அதிசயங்கள் நடக்கும். அதனால் தன்னம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். எப்போது நமக்கு விடிவு காலம் வருமோ என்று கலங்க வேண்டாம். நம் கையில்தான் விடியல் உள்ளது. பகல் இரவு என மாறி மாறி வருவது போல இன்பமும் துன்பமும் வந்துதான் போகும். துன்பத்தை பெரிய சுமையாக பாரமாக நினைக்காதே. அது நம்மை விட்டு போவதற்கு என்ன செய்ய வேண்டும் என ஆழமாக யோசித்து செய். முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். நான் சொல்வது சரிதானே? ஆகவே சரியான முறையில் பக்குவமாக கையாளு. முதலில் அதற்கு உன்னை பக்குவப்படுத்திக் கொள். தயார் நிலையில் இருந்து கொள். தயார் பண்ணிக்கொள். கோழையாக இருந்து விட்டால் இந்த புண்ணிய பூமியில் நிச்சயமாக உன்னால் வாழ முடியாது. எது சரியோ அதை செய். பயப்படாதே. பிரிந்தவர்கள் ஒன்று கூட வேண்டும் என்றால் எதனால் பிரிந்தார்கள், ஏன் பிரிந்தார்கள், தவறு நம்மிடம் இருக்கிறதா அல்லது அவர்களிடம் இருக்கிறதா, காரணத்தை நிதானமாக சற்று உட்கார்ந்து யோசனை செய். பிறகு நீயே முடிவெடு. மூணாம் மனிதரிடம் அறிவுரையோ முடிவோ என்ன வழி இதற்கு என்று கேட்கவே வேண்டாம். அவர்கள் உன்னை குழப்பி விடுவார்கள். முடிந்தால் பிரிந்தவர்களிடம் சென்று பேசிப்பார். பயனில்லாமல் போகாது, நிச்சயம் தீர்வு இருக்கும். இப்படி துன்பத்திற்கு உண்டான காரணத்தை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையே செழிப்பாகிவிடும். என்னுடைய சொற்படி கேட்டால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் சாயப்பா சொர்க்கமாக மாற்றுவேன். உனக்கு யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தை சூட வைக்கப் போகிறேன். பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பை அமைத்து கொடுக்கத்தான் உன் சாயப்பா உன்னிடம் வந்திருக்கிறேன். ஆம் செல்லமே, உன் மனதில் உள்ள அனைத்து ஓட்டங்களும் மன நிகழ்வுகளும் எனக்கு நன்றாகவே தெரியும்.
அனைத்து கஷ்டத்தையும் துரத்தி அடிப்பேன். உன் மனதில் நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதை என்னால் நன்கு உணர முடிகிறது. உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது. நிச்சயமும் யாரிடமும் சொல்லாமல் நீ தனியாக கேள் என்று சொன்னேன். அதற்காகத்தான் உன் இரண்டு விருப்பங்களும் நிச்சயமாக நிறைவேறும். ஆம் செல்லமே, நீ முன்னேற வேண்டும் என நினைத்து கொண்டிருப்பதை என்னால் நிச்சயமாக உணர முடிகிறது. அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது இங்கும் அங்கும் ஆடிக்கொண்டிருக்கும். அதேபோல்தான் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரியாமல் முழித்து கொண்டிருக்கிறாய். புரிய வைக்கவே உனக்கு சோதனை நடக்கிறது. கடவுள் வைக்கும் விளையாட்டு அது. போராடி ஜெயித்து வா. அதில் இருந்து துன்பம் வரும்போது என் நாமத்தை கூறி சாயி ஓம் சாயி ஸ்ரீ சாயி என்று அந்த நேரத்தில் என் நாமத்தை கூறி அதற்கு உண்டான வழி, அதை தீர்ப்பதற்கான வழியை யோசித்து செயல்படு. அதை விட்டுவிட்டு ஏன் கோழையாக இருக்கிறாய்? கர்மா என்னும் தூசுகள் உன்னை தாக்காமல் இருக்க என் கண் இமை போல் உன்னை காத்து கொள்வேன். சின்ன சின்ன கர்மாக்கள் உன் கண்களில் விழுந்து உறுத்தினாலும் அதையும் நான் பார்த்து கொள்கிறேன். அதற்கு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும். துயரத்தை அனுபவித்து முடித்து விட்டாய். ஆம் செல்லமே, என் செல்லப்பிள்ளையே, நீ துயரங்களை அனுபவித்து முடித்து விட்டாய். காலம் நேரம் உன்னை நல்ல சூழலில் சந்திக்க வந்துவிட்டது. இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தொலைந்தது, நீ தொலைத்தது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உன்னை அனைவரும் வியந்து போகும் அளவிற்கு உன்னை வாழ வைப்பேன் உன் சாயப்பா. நிச்சயம் அது உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கும்படி மகிழ்ச்சி துள்ளலில் அற்புதமாக உனக்கான அதிர்ஷ்டம், இரண்டு அதிர்ஷ்டங்கள் வரப்போகிறது. வெற்றி நிச்சயம் உனக்குத்தான். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் நமக்கு சாயப்பா இருக்கிறார், தருவார் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆகவே எதற்கும் வருத்தப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் வாழ்க்கையில் நீ உன்னுடைய இலக்கை நோக்கி செயல்பட்டு கொண்டே இரு. உன் விருப்பங்கள் தாராளமாக நிறைவேறும். உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் பலன்கள் என்றுமே வீணாகாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக உண்டு. பலன்கள் அதனால் உனக்கு நல்ல பலன்கள் வெற்றி தரும். மனம் தடுமாறுகிறது சில நேரத்தில். எப்போது மழை பாய்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீ புலம்புவது இந்த சாய்பாபாவின் காதில் கேட்கிறது. நம் மனம் எப்போதும் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் சில நேரங்களில் தடுமாற்றம் ஏற்படுத்திக் கொள்கிறாய்.
குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் நடக்கும்போது அதை பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனிதனின் இயல்புதான். ஏன் மனுஷனின் இயல்பு கூட என்று சொல்லலாம். உதாரணமாக, நம்மை யாராவது திட்டிவிட்டால் பதிலுக்கு நாம் அவர்களை திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் திட்டுவது போல அல்லது அடிப்பது போல கற்பனை செய்து உள்மனம் பண்ணிக்கொண்டேதான் இருக்கும். அதனால் நீ எதையும் கடந்து போக கற்றுக்கொள். ஏனென்றால் இந்த மாயமான இந்த உலகத்தில் காயங்களுக்கு நியாயங்களும் தேடவே வேண்டாம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. வெற்றி பெறுவது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு செயலை செய்யும் போது சரி எது தவறு எது என்று யோசித்து செய்ய வேண்டும். நிதானம், ஆம் செல்லமே, அந்த நிதானம் தவறும் போதெல்லாம் உன்னை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்கக்கூடும். நீ பொறுமையாக மட்டும் இரு, வெற்றி உன்னை தேடி வரும். நீ சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு அதிலேயே உன் மனதை போட்டு குழப்பி நீ அன்று அந்த மனதை ரணமாக்கி நீயும் குழம்பி உன்னை சுற்றி இருப்பவர்களையும் குழப்பி விடுகிறாய். அதைத்தான் உன் சாயப்பா சொல்கிறேன், பொறுமையாக கையாள வேண்டும் என்று. ஏனென்றால் வாழ்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவர்கள். ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரத்தை உண்டாக்குகிறது. ஆகவே உருவாக்குகிறது, உண்டாக்குகிறது. அந்த இடத்திலிருந்துதான் நீ மிக பெரிய மரமாய் வளரப்போகிறாய். ஆகவே நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே. நீ இப்படி நினைப்பதால் உன் எதிரில் இருப்பவர் என்ன நினைக்கக்கூடும்? இப்படியே போய்கொண்டிருந்தால் இறுதியில் சண்டைகளும் வாக்குவாதங்களும் என்றுதான் போய் முடியும். ஆகவே அமைதியாய் இருப்பது சில பிரச்சனைகளில் இருந்து உன்னை கவசமாய் பாதுகாக்கும். நீ அமைதியாய் இருப்பது உன்னை நீயே தியானப்படுத்திக்கொள். பூங்காவனமாக உன் மனம் வந்துவிடும். கோபங்கள், ஆதங்கள், வருத்தங்கள் என உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே அந்த அமைதி முன்னால் நிலை குலைந்து உன்னை விட்டு விலகிவிடும். ஆகவே இதுதான் உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. இந்த இரண்டு மட்டும் உன் இரண்டு விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறிவிடும். நீ நான் சொல்வதை பற்றி நீ கேட்டு நடந்தால். ஆகவே உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.